அறந்தாங்கியில் குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு மழலைகளுக்கான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு மாருதி மெகா மார்ட் நிறுவனத்தினர் மழலை மாவீரன் என்ற தலைப்பில் மழலையருக்கான மாரத்தான் போட்டியை நடத்தினர். குழந்தைகள் மத்தியில் நடை ஓட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் நடத்தப்பட்ட இப்போட்டியில் மழலையர்கள் பங்கு பெறுவதால் பந்தய தூரம் 1 கிலோமீட்டராக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. போட்டியில் சிறிய வயது குழந்தைகள் பங்கேற்றதால் அவர்கள் ஓடும்போது கீழே விழுந்து விடாமல் இருப்பதற்காக அவர்களுடன் அவர்களது பெற்றோர்களும் இப்போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்ற அனைவருமே வெற்றியாளர்கள் என்பதை குறிப்பிடும்படியாக பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கி போட்டிகளில் பங்கேற்றவர்களை விழா குழுவினர் உற்சாகமூட்டினர். இந்நிகழ்வு பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் இடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
Management team Senthilkumar from Peravurani echo போட்டு அவரை வந்து அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம். அண்ட் அடுத்தபடியா நம்மளுடைய மாருதி மெகா மார்ட் டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல வேண்டிய நேரம் இது. ஸோ இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுக்கு காரணம் நம்மளுடைய மாருதி மெகா மார்ட் தான். ஸோ இன்னைக்கு ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் இந்த மாரத்தான் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே கியூல நின்று இந்த ரெண்டு கவுண்டர்ல வந்து சர்டிபிகேட் லைன் ஃபார்ம் பண்ணி ஆப்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சர்டிபிகேட்ஸ் வந்து நம்ம சீக்கிரம் ஸ்டார்ட் வாங்கிட்டு அடுத்த 6 வயசு
அது கொஞ்சம் லைன் ஃபார்ம் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் மெடலை கலெக்ட் பண்ணீங்கன்னா நல்லா.
மாருதி மெகா மார்ட் வழங்கும் இந்த மழலை மாவீரன் வந்து நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. ஸோ செகண்ட் ரவுண்ட்ல 6 வயசுல இருந்து 10 வயது வரையும் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப சந்தோஷமா கலந்துகிட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்து கவனமா ஓடுங்க, இது போட்டி இல்ல. எல்லாருமே வந்து பொறுமையா குழந்தைங்களை டேக் கேர் பண்ணி பேரண்ட்ஸும் நீங்களும் வந்து ஓடுமாறு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். ஏன்னா ரெண்டு சைடு நின்று அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க சொன்னோம். அந்த ஒரு விஷயத்தை சிறப்பாக செஞ்சவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறதுக்கு கடமை.
ஆமா சார், கரெக்டா சொன்னீங்க. ஸோ ரெண்டு சைடு நின்று அவங்களை என்கரேஜ் பண்றீங்க.
பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ப்ரோ.
ஆஹா, கண்கொள்ளா காட்சியா இருக்கே.
கொஞ்சம் மியூசிக் போடுங்க ப்ரோ.
சார்
காப்பிரைட்டா சார், அதனாலே பாடி.
அக்கா உங்களை தாங்க. ஏன் ஏன் தாறுமாறா போயிட்டு இருக்கு?
மேடம் ஓரத்துல வாங்க, ஓரத்துல சார், ஓரத்துல வாங்க, ஓரத்துல வாங்க. போங்க போங்க போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
அதாவது கம்பெனி தரக்கூடிய அந்த அரிய பரிசு என்னவென்றால் கூப்பன்ல வந்து இது வந்து லக்கி டிரா கூப்பன்ஸ் தான் சார்.
எப்ப நடக்கும் அதை தான் நாங்க வீடியோல 15 நாளா பாக்குறோமே.
அது இந்த சர்டிபிகேட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறமா வந்துடலாம்.
அதுக்கு நீங்க தான்.
அதுக்காக சொல்றோம். 10 பேனா கொடுத்து 9 தொலைச்சிட்டீங்க அப்படின்றது.
ரயான்.
ரயான், ஓகே ஓகே, கோவப்படாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜியா? ஏய் சூப்பர், நானும் யூகேஜி தான். எந்த கிளாஸ் நான் பார்க்கவே இல்லையே.
தம்பி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி யூகேஜி நீங்க?
சார் இங்கே தான் இருக்கீங்களா? தெரியாம பேசிட்டேன். ஸோ நீங்கள் வந்து சேனல் வச்சிருக்கீங்களா? YouTube channel? YouTube channel பேரு? இன்ஸ்டாகிராமா? இன்ஸ்டாகிராம் பேரு
எத்தனை மாப்பிள்ள?
புரியல. ரத்தனக்கோட்டை மாப்பிள்ளை, கரெக்டா? சூப்பரா, கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேனா? ஓகே, அந்த சேனல் என்னென்ன பண்றீங்க? Thank you so much. So super. Again மறுபடியும் சொல்றோம் நாங்க. கேக்குது கேக்குது, சொல்லுங்க. சரி, அப்பா அம்மா. ஓகே, எத்தனாவது படிக்கிறீங்க?
என் குடிக்காத்த குமரேசன மயில்வாகன என்ன கண் கட்டி விட்டாலும் தனி காட்டுல திருப்பண்ண.
மாருதி மெகா மார்ட் குழுவினர்களுக்கும் சரி, கற்பக விருட்சாக நம்மளுடைய மேலாளர் ஐயா அவர்களுக்கும் சரி, இந்த ஈவெண்ட் நடக்க நம்மளுடைய டீமுக்கும் சரி, எல்லாருக்கும் மிகப்பெரிய.